அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா பிரசன்னம். பிரசன்னத்தில் பல வகைகள் இருக்கு. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பார்த்தீங்க பா பா- பார்க்கறது பார்த்தீங்க அப்படின்னா கடிகார பிரசன்னம். அதாவது இந்த கடிகார பிரசன்னம் எதுக்கு பயன்படுத்தாங்க அப்படின்னா, ஆன் the spot யாராவது அவங்ககிட்ட கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கான ஆன்சரு ஓகேவா இல்லையா, காரியம் நடக்குமா காரியம் தாமதமாகுமா, உறுதியாக வந்துட்டு நம்ம சொல்லலாம் நம்ம. சரிங்களா? ஜாதக கட்டை போட்டிருக்கேன் நான். இதில் பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னி, சிம்மம், சாரி கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், பன்னெண்டு கட்டம் இருக்கு. இந்த பன்னெண்டு கட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சஞ்சு நிமிஷமா பிரிச்சுக்கணும். ஓகேங்களா? மேஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்துட்டு அஞ்சு, ரிஷபம் பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து, அதே போல் கன்னி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுலேருந்து முப்பது. இந்த ஜீரோ டு அஞ்சுங்கிறது பார்த்தீங்கன்னா நிமிடம். ஓகேங்களா? அஞ்சு டு பத்துங்கிறது நிமிடம். இப்போ இது ஒரு வால் கிளாக் இருக்கு. ஓகேங்களா? டைம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டரை பிஎம். ஓகேங்களா? அதாவது எட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சின்ன முள், முப்பது பார்த்தீங்கன்னா பெரிய முள். அதாவது எட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உதயம், சின்ன முள் பார்த்தீங்க அப்படின்னா ஆருடம். அதாவது இந்த உதயமோ ஆருடமோ ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று ஒற்றைப்படையில் வந்துச்சு அப்படின்னா அவங்க கேட்ட கேள்விக்கு வந்துட்டு பதில் வந்துட்டு நடக்கும். அதே போல் அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். இதுதான் வந்துட்டு முதல் ரூல். அதாவது என்ன அப்படின்னா ஒற்றைப்படை ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழு மூணு பதினொன்று. இப்போ ஒருத்தர் நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது எந்த அணி வெற்றி பெறும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? இதுதான் கேட்கப்பட்ட கேள்வி. அதாவது India versus Australia for example சொல்கிறேன். இதில் வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க, ஆன் the spot கேட்குறாங்க, இந்தியா வந்துட்டு வெற்றி பெறுமா சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேள்விக்கு கடிகார பிரசன்னம் எப்படி பார்க்கறது அப்படின்னா, அவங்க கேட்ட நேரம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டரை மணின்னு வச்சுக்கோங்க, எட்டு முப்பது. எட்டுங்கிறது என்ன ராசி வருது? மேஷத்துலேருந்து நின்னும்போது ஏழு எட்டு, இது வந்துட்டு உதயம். விருச்சகம் உதயமாக வருது உங்களுக்கு. ஓகேங்களா? முப்பது முப்பது இந்த கட்டத்தில் எங்கே இருக்கு? முப்பதுங்கிற பார்த்தீங்க அப்படின்னா கண்ணில் எழுதுது. ஓகேங்களா? அப்போ இது ஆருடம். அந்த உதயமும் ஆருடமும் நம்ம ரூல் படி பார்த்தீங்க அப்படின்னா உதயத்துல நின்னும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. அப்போது பதினொன்றுக்கு வருது. உதயமும் ஆருடமும் பதினொன்னா இருக்கு. அப்போது அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் வந்துட்டு எஸ், கண்டிப்பாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்கு. அதே போல் அவங்க கேட்ட டைமிங் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டுன்னு எட்டரை கேட்கல. அவங்க அவங்க கேட்டது பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஏழு எட்டு. சப்போஸ் எட்டு பதினஞ்சு கேட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எட்டுங்கிறது விருச்சக உதயம் தான் உங்களுக்கு. பதினஞ்சு எங்கே வருது? பதினஞ்சு மிதுனம் வருது. அப்போ உதயத்துக்கும் ஆருடத்துக்கும் ஆறு எட்டா வருது. அப்போ இரட்டைப்படையா வரும்போது ஆறு எட்டு பன்னெண்டு அப்படியே மாதிரி உங்களுக்கு உதயம் ஆருடம் வந்தது அப்படின்னா அந்த அவங்க கேட்ட நபருக்கான கேள்வி வந்துட்டு பலிதம் ஆகாது. அதாவது நடக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும். இதை வச்சு நம்ம வந்து சிம்பிளாக வந்துட்டு ரூலை கண்டுபிடிச்சி ஒரே வார்த்தை நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது உறுதியை நம்ம வந்து சொல்லிடலாம். இதுக்கு பேர் தான் கடிகார பிரசன்னம். இது நீங்கள் வந்துட்டு வாட்சில் நீங்கள் கையில் கட்டிட்டு நீங்கள் கூட பார்த்துக்கலாம். நீங்கள் இது யார் வந்துட்டு உங்கள்கிட்ட கேள்வி கேட்டாலுமே சின்ன முள் உதயம், பெரிய முள் ஆருடம். இந்த உதயமும் ஆருடமும் ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று பாவத்தை டச் பண்ணுது அப்படின்னா காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். சப்போஸ் அதே வந்துட்டு ஆறு எட்டு பன்னெண்டா வந்தது அப்படின்னா காரிய குறைபாடு, காரிய தாமதம் நடக்காதுங்கிறது உறுதியை நம்ம சொல்லலாம். சரி, இப்போ நம்ம சொல்லிட்டோம் இது கண்டிப்பாக நடக்குமா அப்படிங்கிறத திரும்பி நீங்கள் செக் பண்ணும்போது அங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உதயத்துக்கும் ஆருடத்துக்கும் உதயாதிபதிக்கும் ஆருடாதிபதிக்கும் சேம் கனெக்ஷன் ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழு மூணு பதினொன்று இந்த காம்பினேஷன் இருந்தது அப்படின்னா உறுதியாக நடக்குங்கிறத தெளிவாக சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதுதான் கடிகார பிரசன்னம் பார்க்கக்கூடிய பாரம்பரிய முறை. Thank you.